ரொம்ப நாளைக்கு அப்புறம் கரவலை வீடியோவுக்கு நாங்கள் இந்த பக்கம் வந்திருக்கிறோம். பார்ப்போம் என்ன மாதிரி மீன்கள் இந்த இடத்துல வந்து சேருதுன்னு சொல்லி. இப்போ கரவலை கிட்டத்தட்ட இழுத்து முடிகிற நிலைக்கு வந்துட்டுது. பார்ப்போம் என்ன மாதிரி மீன்கள் இங்கே வந்துருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல ஆக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப உஷாராக இந்த வலையை இழுத்து கொண்டு இருக்கிறோம். ஏதோ பாட்டு மாதிரி ஒன்று பாடி இந்த வலையை இழுத்து கொண்டிருக்கணும். இதை வந்து அம்பான்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த பாட்டை. இந்த பாட்டை வந்து பாடி இழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் களைப்பு இருக்காதுன்னு சொல்லி அந்த ஒரு காரணத்தால் இந்த பாட்டை பாடி பாடி இத்தொழுது எழுப்பினோம். இந்த இடத்துல ஒரு கொக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வலைக்கு மேலேருந்து தான் வருது. இந்த வலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெத்தலி மீன்கள் அதிகமாக இந்த வலையில் மாட்டி இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வலைக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் வாரக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்துக்க நெத்தலியை விட விலைக்கு பார்த்தீங்கன்னா குறைந்த அளவுலாம் இருக்குது.
உற்சாகத்தோடு இருந்த மீனவர்கள் இப்போ சோர்ந்து போயிருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது ஹோஸ் இன்ஜின் வந்து இந்த இடத்துல மேலே வந்து ஏற்ற போயினோம். பாப்பா என்ன மாதிரி ஏற்ற போயினோம்னு சொல்லி எவ்வளோத்துக்கு ஏறுதுன்னு சொல்லி இந்த காணொலி விழா பார்ப்போம்.
இந்த உள்ளது வேணுமா? இதுதான் பள்ளம், இதுதான் பள்ளம். ஜாவா அதுதான் பள்ளத்தை பால்.
முரல் வலை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் வலைக்கு இந்த போட் போயிருக்கு.
இதுக்குள்ள கொஞ்சம் செலவு பண்ணி தான் இதுக்குள்ள ஏத்தி தான் இந்த குண்டி என்ன வாடுபட்டுக்குன்னு சொல்லுவாங்க. செத்து இருப்பேன் அங்கே இருக்கிறேன் உயிர்.
முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்ச அளவெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கரவலை மீன் வந்து தெரிஞ்சு கொண்டிருக்கணும் நெத்தல் தனியாக.
கையுக்கு
கூட தந்தையடியில் கிடந்த
இல்ல தெரிஞ்சா இல்ல
பார்த்தீங்கன்னா கனவை குஞ்சு
குஞ்சு பாக்குறீங்களோ?
குஞ்சு
கோழி குஞ்சு இருக்கு பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா சின்ன அட்டி பார்த்தீங்கன்னா துடிக்க துடிக்க இருக்குது சின்ன அட்டி.
கணவாய் எல்லாத்தையும் மாதிரி விற்று விடுறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் இப்போ அந்த முதல் வேலை போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா மீன்கள் இந்த இடத்துலையும் இந்த வலையிலையும் பார்த்தீங்கன்னா மீன்கள் அகப்படையில்
வாதங்கள் போக வரும், வாங்க வரும். ரெண்டு வாதங்கள் போக முணங்க வரும்.
மீனவர்களுக்கு சோகம்.
தெரிஞ்ச தெரிஞ்ச ஒரு வாதங்கள் போக முணங்க வரும்.
இது
அறுநூற்றி ஐம்பது.
எழுநூறு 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 எழுநூறு
அண்ணா யார் எழுநூறுக்காரா? அறுநூறா நெத்தேலை.
அறுநூறு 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 ஆறு என்ன?
பெரிய நெத்தலி ஒரு ஆளுக்கு இல்லை நெத்தலி. அறுநூறுவா பிடிச்சா தெரியும். ரைட்.
அதை வாழை மரம்.
ஆ வாழ மரம் அறுநூறு.
என்ன ஒண்ணும் இல்லை கேட்ட.
அண்ணா கேளுங்க அண்ணா முரள. ஆ சூப்பரா தண்ணி நிக்குதுடா அதுக்கு.
அஞ்சூறு அஞ்சூறு அஞ்சூறு
பாலை மீன் அஞ்சூறு ரூபா.
அஞ்சூறு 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 அறுநூறு அறுநூறு எழுநூறு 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 அறுநூறுவா தான்.
அறுநூத்தி பத்து ரூபா.
முரலகள் முரலகள் அறுநூறு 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 முறையில் அறுநூறு ஆறு புறவனே
தீர்ப்பை சொல்லி போட்டு கொடு.
எவ்வளோ சொல்லுங்க.
அறுநூறு கேட்டா அறுநூறு கேட்டா.
நானூறு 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 அஞ்சூறு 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 அஞ்சூற்றம்பது அஞ்சூற்றம்பது அறுநூறு அறுநூறு அறுநூற்றம்பது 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 அறுநூறு எழுநூறு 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 அறுநூறு எழுநூறு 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 எழுநூற்றம்பது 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 எண்ணூறு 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 தொள்ளாயிரம் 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 ஆயிரம் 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 ஆயிரத்தி நூறு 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 கிலோக்கு தானே? ஆயிரத்தி நூறு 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 தீபு
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனவர்கள் நிலை வந்து பரிதாப நிலையில் இருக்குது. இந்த தூண்டி தொழிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உளமீன் மட்டும்தான் இந்த தூண்டி தொழிலில் அதிகமாக வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உளமீன் தான் இந்த தூண்டி தொழிலில் வந்திருக்கு. அண்ணன் சொல்கிறார் இதோட இந்த தூண்டி தொழில் காணும்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவலையும் இந்த இடத்துல வந்து நிறைவு செய்யப்படுது. விலையெல்லாம் மேலே ஏற்றி காய விடுறதுக்காக இந்த வேலை வந்து இந்த இடத்துல இந்த முறையில் ஏற்றப்பட்டு கொண்டு இருக்குது. அனைத்து மீனவர்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோகமான நிலையில் இருந்து வெளியேறி கொண்டு இருக்கணும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சுக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் செய்து விடுங்கள். இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி.